உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மதுரை கார்மேகத்தின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போ காண இருக்கின்றோம். 2019ஆம் ஆண்டு February மாதம் 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள ராசி பலன்களை காண இருக்கின்றோம். தமிழுக்கு தை மாதம் 18ஆம் தேதி முதல் மாசி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட காலங்களில் உள்ள ராசி பலன்கள். இந்த February மாதத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களை நாம் இப்பொழுது பார்த்து கொள்வோம். முதலாவதாக February 1ஆம் தேதி, அது தேய்பிறை காலம், தேய்பிறை முகூர்த்த நாளாக இருக்கின்றது. February 2ஆம் தேதி சனி பிரதோஷம். February 3ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். February 4ஆம் தேதி தை அமாவாசை. February 16ஆம் தேதி வளர்பிறை, சந்திர தரிசனம் காண்பதற்கு நல்ல நாள். February 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February 11ஆம் தேதியும் சுப முகூர்த்த நாள். February 12ஆம் தேதி பீஷ்மாஷ்டமி. February 13ஆம் தேதி ஒரு முக்கியமான நிகழ்வு, மிகப்பெரிய கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சி அன்றைய தினத்திலே நிகழ்கின்றது. அன்றைய தினத்திலே அனைவருமே சென்று தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும். ராகு கேதுவிற்கு அங்கே நடக்கின்ற ஹோமங்கள் அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த புகையினை சுவாசிக்க வேண்டும். இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் February மாதம் 15ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். February மாதம் 17ஆம் தேதி பிரதோஷ நாள். February மாதம் 18ஆம் தேதி சுப முகூர்த்த நாள். 19ஆம் தேதி பௌர்ணமி விரதம், மாசி மகம் அன்றைய தினத்திலே. அதன் முன்பு தேய்பிறை காலம். February மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். 24ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். 25ஆம் தேதி சஷ்டி விரதம். இந்த முக்கிய நாட்களிலே சிலர் சில காரியங்களை செய்வார்கள். அந்த காரியங்களுக்குரிய நாட்களை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த February மாதத்தினுடைய 12 ராசிக்காரர்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி சாதகமாக இருக்கின்றது, எப்படி பாதகமாக இருக்கப் போகின்றது, சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்காவது பாதக சூழ்நிலை இருக்கின்றது என்றால் அதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த மாதங்களிலே நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நான் எப்பொழுதுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர். உங்களை பூசி மூழ்கி உங்களை சமாதானம் செய்வதற்கோ உங்களை காக்கா பிடிப்பதற்காகவோ நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இருக்கு என்றால் இருக்கு, இல்லை என்றால் இல்லை. இதுதான் என்னுடைய ஜோதிடம். உங்களை மன மகிழ்ச்சி கொள்வதற்காக, உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அதனால் எச்சரிக்கைப்படுத்தும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்லதாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றால் ஆணித்தரமாக நான் சொல்லிவிடுவேன். இந்த மாதம் உங்களுக்கு இந்தந்த நாட்களில் சிறப்பாக இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நண்பர்கள் என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தாராளமாக என்னுடைய செல்போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களது வாட்ஸ்அப்பிலேயே உங்களது ஜாதகங்களை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய ஜாதகத்திற்கு நான் ஜாதகம் பார்ப்பதற்கு என்ன காணிக்கை விவரம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். காணிக்கை நீங்கள் செலுத்திய பின்பு உங்களது ஜாதகத்தை முழுமையாக எழுதி பார்த்து அதற்குரிய பலனை நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாகவே உங்களுக்கு ரெக்கார்டிங் வாய்ஸிலே அனுப்பி கொண்டு இருக்கின்றேன். அதன் வழியிலே அனுப்புவேன். நன்றாக கேட்டுக்கொண்டு மேலும் சந்தேகம் இருப்பவர்கள் என்னை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் என்னிடத்தை கேள்வி கேட்டு காத்திருப்பவர்கள் தயவுசெய்து எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதில் கூற இயலவில்லை, அதனால் நீங்கள் ஜோதிடர் ஏதோ அகங்காரம் பிடித்தவர் போல் இருக்கின்றார் என்று நினைத்து விட வேண்டாம். வேலைப்பளு அதிகம் இருப்பதால் என்னால் அதை கவனிக்க முடியவில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் ராசி பலனையே சொல்லி வருகின்றேன். அதை நீங்கள் கண்கொண்டு காது கொடுத்து கேட்டால் போதும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்த்து இன்னும் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏதாவது நல்ல நேரங்கள் என்னுடைய பிறவி ஜாதியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோனிலே தொடர்பு கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், கண்டிப்பாக இருப்பேன் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முறை மட்டுமே காணிக்கையை பெறுகின்றேன். மற்றபடி நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண்போம். தனுசு ராசி நண்பர்களுக்கு 2019ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய February மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தாலும் உங்களது ராசியிலே லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் உங்களுக்கு எண்ணமும் சிந்தனையும் இப்பொழுது லாப நோக்கத்தோடே இருக்கும். எந்த காரியத்திலே ஈடுபட்டால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதிலே அக்கறை அதிகமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக உங்களது பயணம் என்பது ஒரு வெற்றி இலக்கை நோக்கியே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும். அது நல்லபடியாகவும் முடியும். அதுபோல உங்களது ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். அதனால் விரைவாக ஒரு காரியத்தை செயல்படுவதற்கு அனுமதிக்க மாட்டார். நிதானமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார். அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலுமே செயல்படும் பொழுது வேகமாக செயல்படக்கூடிய நேரத்தில் வேகமாக செயல்பட வேண்டும். நிதானமாக செயல்பட வேண்டிய நேரத்தில் நிதானமாக செயல்பட வேண்டும். வேகமாக செயல்பட வேண்டிய நேரத்தில் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்காது. அதனால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு நடந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ராசியிலே சனி அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு ஒரு ஏதேனும் ஒரு கருத்து வேற்றுமைகளே மன உளைச்சலே கொடுக்கலாம். அதனால் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. வருகின்ற 13ஆம் தேதி உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்கின்றது. அந்த ராகு கேது பயிற்சியானது இந்த முறை உங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கப் போகின்றது. காரணம், இந்த தனுசு ராசியிலே கேது பகவான் வந்து அமர இருக்கின்றார் வருகின்ற 13ஆம் தேதி. இதுவரை உங்களுக்கு 2ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தார். அதே நேரத்திலே 8ஆம் இடத்திலே ராகு அமர்ந்திருந்தார். இந்த 8ஆம் இடம் என்பது நம்மளுக்கு ஒரு ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அங்கே ராகு வந்து அமரும் பொழுது ஏதேனும் உடல் நலத்திலே தேவையில்லாத ஒரு விஷயங்களையும் கொடுத்து கொண்டிருந்திருப்பார். அது எல்லாமே இனிமேல் சரியாகக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் நன்றாக மாறக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு கேது பயிற்சி முதலாவதாக உங்களுக்கு கொடுக்கப் போகின்றது. அதற்கு அடுத்தபடியாக கேது என்பது ராசியிலே வந்து அமரும் பொழுது அவர் ஞானக்காரகன். எந்த விஷயத்திலே நாம் ஈடுபட்டு வெற்றி காண்பது என்பதை மிக ஆணைத்தரமாக தெளிவாக உங்களுக்கு புத்திமதியாக சொல்லக்கூடிய தகுதி உடையவர். அதனால் ஒரு வெற்றி பாதையை உங்களுக்கு வழிவகுத்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமர்கின்றார். கேது இப்பொழுது அமரக்கூடிய இடமோ ஒரு நட்பு வீடு, உங்கள் ராசி வீடு. அதனால் இந்த 1.5 ஆண்டு காலத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்து விட்டுத்தான் அவர் செல்வார். அதனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நேரம் நன்றாக இருக்கும் பொழுது நாம் பயன்படுத்தி முன்னுக்கு வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராகு கேது பயிற்சியிலே ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த கேது லக்னத்திலே அமர்கின்றார். ஏழாம் இடத்திலே ராகு அமர்ந்து நம்மளது ராசியை பார்க்கின்றார். அது லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் தனுசு வீடு லக்னமாக அமையப்பெற்றவர்களுக்கும் சரி, ராசியாக அமையப்பெற்றவர்களுக்கும் சரி, ஏழாம் இடத்திலே இருக்கின்ற அந்த ராகு பகவான் நம்மளது ராசியை பார்க்கின்றார். எதிர்பாராத விதமாக பிரத்தியாரிடமிருந்து, அந்நியர்களிடமிருந்து, நம்மளது உறவுகள் அல்லாதவர்களிடமிருந்து ஏதேனும் பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல திருமண வயதிலே இருக்கின்ற தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இந்த 1.5 ஆண்டுகளிலே அந்நிய சம்பந்தங்கள் அதிகமாக உங்களுக்கு நடக்கும். திருமண வாய்ப்பிலே சொந்த பந்தங்களிலே கிடைக்காமல் அந்நியத்திலே நீங்கள் அதிகமாக பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கின்றது. பிறவி ஜாதகத்திலே அந்நிய சம்பந்தம் என்று இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. விரைவாக திருமணம் முடிந்துவிடும். விரைவாக திருமணம் முடிந்து புத்திர பாக்கியத்தையும் விரைவாக எட்டி விடுவார்கள். இதுவரை இருந்த அந்த திருமண தடையெல்லாம் அவர்களுக்கு விலகப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டத்திலே வந்து இப்பொழுது ராகு கேது வந்து அமர்ந்திருக்கின்றார்கள், அமரப்போகின்றார்கள். அதே போல உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் இளைய சகோதர காரகனாகிய சனி பகவான் உங்களது ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களும் சரி, இளைய சகோதர சகோதரி மூலியமாகவும் ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. குடும்ப தேவைகளுக்காக அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இப்பொழுது இருந்து வருகின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே போல நான்காம் வீடு என்பது உங்களது கல்விக்குரிய இடம். மாணவர்களுக்கு வீடு வாசல் வாங்குவதற்கு ஒரு நல்ல இடம் அது. அந்த நான்காம் வீடு, அந்த இடத்திற்கு குரு பார்வை இருக்கின்றது. அதனால் கல்வியிலே மாணவ மாணவிகள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உள்ள நேரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அதே போல சொத்துக்கள் வாங்குவதற்கும் இது நல்ல நேரமாகத்தான் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக சொத்துக்கள் வாங்க நினைப்பவர்கள் வாங்கிக் கொள்ளலாம், வீடு கட்ட நினைப்பவர்கள் வாங்கிக் கொள்ளலாம். வீடு கட்டுவதற்காக கடன் முயற்சி எடுத்தவர்களுக்கெல்லாம் உடனே கைகூடும். அதனால் உங்களுக்கு அந்த காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போல தாயார் வழி உறவுகள், தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. ஏதேனும் கேசுகள் வழக்குகள் இருந்து வந்தால் அது முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் இருந்து வருகின்றது. அதே போல் ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். ஐந்து குடையவன் அங்கேயே அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களது பிள்ளைகள் இப்பொழுது வைராக்கியம் மிக்கவர்களாக, ஒரு பிடிவாத குணம் உள்ளவர்களாக, அதே நேரத்திலே எடுத்த காரியத்திலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பு உள்ளவர்களாக இப்பொழுது இருந்து வருவார்கள். அதிகமான தன்னம்பிக்கை, அதிகமான வேகமெல்லாம் இப்பொழுது இருக்கும். அதனால் தன்னுடைய அதிக வேகமாக செயல்படக்கூடிய விஷயத்தினாலே பாதிப்பும் உருவாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் நிதானமாக செயல்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துவது நல்லது.
அதேபோல் சுப காரியங்கள் நிகழ்த்துவதற்காக, ஏதேனும் ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடைபெறுவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் கடன் வாங்கி சுப காரியங்களை நடத்தி கொள்ளலாம். அளவான ஒரு தொகையை தேவைக்கு அதிகமாக வாங்காமல், அதிகமான வட்டிக்கு வாங்காமல் கவனமாக இருந்து அந்த பணத்தை பெற்று சுப விரயம் செய்யுங்கள். தேவையற்ற செலவுகளை செய்துவிட்டால் உங்களுக்கு சுப விரயம் செய்வதற்கு பணம் இல்லாமல் போய்விடும். சுப விரயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து வருகின்றது. அதனால் நீங்கள் பிரத்தியாடம் யாரிடமாவது பணம் எதிர்பார்த்து வந்தால் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் 7ஆம் இடத்திலே ராகு வந்து அமரப்போகின்றார். ஏழுக்குடையவன் உங்களுக்கு 3ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில்தான் இருந்து வருகின்றார்கள். அதனால் மனைவி உங்களுக்கு இப்பொழுது ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருந்து வந்தாலும் சனியின் பார்வை 7ஆம் இடத்துக்கு இருப்பதால் நீங்களும் சரி, உங்களது இல்லறத்துணையும் சரி, தேவையில்லாத நட்புகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதனால் உங்களுக்கு தேவையில்லாமல் சில மன உளைச்சலும் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஏழிலே வந்து அமர்கின்ற ராகு ஏதேனும் ஒரு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். பிற நண்பர்கள் அந்நிய மொழி சார்ந்தவர்களிடத்திலெல்லாம் நட்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு ஏதாவது ஒரு பாதையை இப்பொழுது காட்டுவார். பயன்படுத்தி முன்னுக்கு வருவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். அதனால் நீங்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்திலே இதுவரை இருந்து வந்த ஒரு தொல்லைகளெல்லாம் இப்பொழுது விலகப் போகின்றது. ஒரு சுப காரியங்கள் நடக்கப் போகின்றது. நீங்கள் நிச்சயமாக எந்த விதமான நோயில் ஆட்பட்டவராக இருந்தாலும் இப்பொழுது பாதி அளவுக்கு மேலே தானாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஏனென்றால் இதுவரை ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அது போன்ற தொல்லைகளை கொடுத்து வந்தார்கள். இனி அது முழுமையாக விலகி எப்படி வந்தது எப்படி போனது என்றே தெரியாத அளவிற்கு இப்பொழுது மாறக்கூடிய சூழ்நிலை. உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது இது தனுசு ராசி நண்பர்களுக்கு. அதுபோல 9ஆம் இடம் என்பது உங்கள் தந்தைக்குரிய வீடு. குலதெய்வத்திற்கு அதிபதியும் சூரியனே ஆகின்றார். அவர் வருகின்ற 13ஆம் தேதி வரை தனஸ்தானத்திலே இருக்கின்றார். அதன் பின்பு 3ஆம் இடத்திற்கு செல்கின்றார். 3ஆம் இடத்திற்கு சென்று 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். 13ஆம் தேதிக்கு மேலே ஏதேனும் தந்தை வழி உறவுகளிடத்திலிருந்து நல்ல ஒரு பதில்கள் வரக்கூடும். தந்தை வழி சொத்துக்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையார் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமையிலே இருக்கின்றார். தந்தையார் உடல்நலத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி குலதெய்வ வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நிறைய கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கின்றது. தொழில் ரீதியாக அனைவருமே தனுசு ராசி நண்பர்கள் உள்ளூர், வெளியூர், வெளிநாடு என்று இருக்கின்ற அனைவருக்குமே இந்த மாதம் என்பது ஒரு மிகவும் வரப்பிரசாதம் நிறைந்த மாதமாக விளங்கப் போகின்றது.
காரணம், சனி பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்திற்கு விழுகின்றது. வெளிநாடுக்கு செல்ல காத்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு யோகமான நேரம் வந்திருக்கின்றது. பயன்படுத்தி நீங்கள் வெளிநாடுக்கு செல்லலாம். முதலீட்டாளர்கள், முதலாளிகள், தொழிலாளிகள் என்று பாரபட்சமின்றி அனைவருமே, கலைத்துறை சார்ந்தவர்கள், முக்கியமாக அரசியல் துறை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்குமே இது ஒரு நல்ல காலகட்டம் முன்னேறுவதற்கு. தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய சாதிக்கலாம், முன்னுக்கு வரலாம், ஒரு நல்ல லாபமும் கிடைக்கும். ஏனென்றால் ஏற்கனவே உங்களுக்கு எண்ணமும் சிந்தனை லாப நோக்கத்தோடே இருக்கும். அந்த லாபம் எப்பயுமே நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அதுபோல தான் நம்ம செயல்களும் நடக்கும். நன்றாக நல்ல சிந்தனையில் நினைத்தால் நல்லதுதான் நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது தான் நடக்கும். இப்பொழுது உங்களுக்கு லாப நோக்கத்தோடு எல்லா விஷயமும் இருக்கின்றது. அதனால் லாபம் அதிகமாக இருக்கும். உங்கள் சுயநலம் இப்பொழுது அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக சுயநலமாக நன்றாக சம்பாதிப்பீர்கள். அதுபோல் ஆடம்பரமாக இருக்க விரும்புவீர்கள். நிச்சயமாக ஆடம்பரமாக இருப்பீர்கள். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள நேரமாக இந்த மாதம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதுபோல உங்களது ராசிநாதன் 12ஆம் இடத்திலே வந்து அமர்ந்திருப்பதால் செலவுகளையும் நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். எவ்வளவு இருப்பு இருந்தாலும் செலவு கையில் நிற்காத அளவிலே செலவு போய்கொண்டே இருக்கின்றது. அதனால் செலவினங்களை கட்டுப்படுத்தாவிட்டால் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகின்றது. அதனால் நீங்கள் அவசியப்பட வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். செலவினங்களை நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த ராகு கேது பயிற்சி என்பது நான் ஏற்கனவே ராகு கேது பயிற்சிக்கென்று தனியாக ஒரு வீடியோ விட்டிருக்கின்றோம். இந்த ராகு கேது பயிற்சியிலே ஒரு முக்கியமான காலகட்டம் என்னவென்றால், இந்த மாதம் இந்த ராகு கேது பயிற்சி நடப்பதால் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இந்த ராகு கேது பயிற்சி பொதுவாக அனைவருக்குமே ஒரு சார்ந்த விஷயம், உங்களுக்கு குறிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது 7ஆம் இடம் என்பது ஒரு ஆர்கியூமெண்ட் பிளேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு. ஏனால் மிதுன ராசி என்பது ஒரு ஆர்கியூமெண்ட் பிளேஸ்க்குள்ள இடம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள், தர்க்கம் செய்பவர்களாக இருப்பார்கள். தான் செய்தது சரி என்பதிலே தவறு என்று உணர்ந்தாலும் கூட ஒத்துக்கொள்ளாத அளவிலே அவர்கள் வாக்குவாதம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் அதிகம் பேசும் திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அதே போன்று அது ஆர்கியூமெண்ட் பிளேஸ் மிதுன ராசி என்பது. அதே போன்று தனுசு ராசி என்பது ஜட்ஜ்மெண்ட் பிளேஸ், நீதியை வழங்கக்கூடிய ஒரு இடம் தனுசு ராசி. அதனால் இந்த நீதியை வழங்கக்கூடிய இடத்திற்கு ஒரு நீதிமான் வந்து அமரப்போகின்றார். அதனால் இப்பொழுது என்ன காரியம் நடக்கும் என்றால், இந்த ராகு கேது சுழற்சி என்பது ஒரு 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த நேரம் என்பது, இந்த ராகு கேது பயிற்சி என்பது இந்த 18 ஆண்டுகளாக யார் யார் எந்தெந்த நல்வினை பாவவினைகள் செய்திருக்கின்றார்களோ அவர்கள் அவர்களுக்கு பலன்களுக்கு தகுந்தாற் போல இப்பொழுது நல்லதும் நடக்கும், தீமையும் நடக்கும்.
அதனால் இதை நான் உங்களை பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு உதாரணத்திற்கு, நிறைய சொத்துக்களை ஏமாந்து நடுத்தருவில் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் நீ இருக்கின்றவர்களாக இருந்தால், உங்களை ஏமாற்றியவர் உங்கள் கண் முன்பே கோடீஸ்வரராக உங்கள் முன்பே வலம் வந்து கொண்டிருக்கின்றார் என்றால், நீங்கள் இழந்தபடி போய் மனவேதனையுடன் பல ஆண்டுகளாக இருந்து வந்தீர்கள் என்றாலும், இந்த மனவேதனைக்கெல்லாம் முடிவு காலம் வரக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. உங்களுக்கு இடையூறு செய்தவர்கள் உங்கள் கண் முன்பாகவே தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அதே நேரத்திலே யார் யாரெல்லாம் பிறருக்கு இடையூறு செய்து சொத்து சம்பாதித்திருக்கின்றார்களோ, தன் சொந்த சகோதர சகோதரிகளை கூட ஏமாற்றி, தன் தாய் தந்தையரை கூட ஏமாற்றி சொத்துக்களை அபகரித்து வாழ்ந்து வருகின்றார்களோ, தன் குடும்பத்திற்கு மட்டும் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு மற்றவர்களை கைவிட்ட நிலையிலே இருக்கின்றவர்களுக்கும் சரி, அதே நேரத்திலே அரசியல்வாதிகள் மற்றும் அரசு துறையினர் மற்றும் நீதித்துறையை சார்ந்தவர்கள், வக்கீலாக இருக்கட்டும் நீதிபதியாக இருக்கட்டும், இவர்கள் அறிந்தே செய்த தவறுகளுக்கும் சரி, அதுபோல பிறரை வாட்டி தான் குளிர்காய்கின்ற சூழ்நிலை இருந்தவர்களுக்கு எல்லாம் சரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. கேதுவை யாரும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது. அங்கே நீதியை விலை கொடுத்து வாங்குவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதனால் நீதி என்பது இப்பொழுது நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலையிலே இந்த ராகு கேது பயிற்சி என்பது விளங்கி கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மனதிற்கு தெரியும் நாம் என்ன செய்தோம், நாம் எப்படி வளர்ந்தோம் என்பது. அதனால் நீங்கள் அடுத்து உங்களை சார்ந்த சந்ததிகள் யாரும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், இந்த ராகு கேது பயிற்சியின் போது அந்த நவகிரக சன்னிதானத்திலே சென்று சரணடையுங்கள். அதே நேரத்திலே இந்த ராகு கேதுவிற்கு நடக்கும் அபிஷேகங்களை கண்டு சந்தோஷம் அடையுங்கள். அந்த அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுங்கள். அதுபோக அங்கே நடக்கின்ற யாகத்திலே ஹோமகண்டத்திலே வளர்க்கப்படுகின்ற அந்த புகையினை சுவாசியுங்கள். அந்த ராகு கேதுவை போற்றுங்கள். இந்த 1.5 ஆண்டு காலம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், அந்த ராகு கேதுவை இருக்க காலை பற்றி கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. தவறுகள் செய்தவர்கள், அறிந்தே செய்தவர்கள், அறியாத தவறு செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பு உண்டு. தவறு என்று தெரிந்தும் செய்து அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய குடும்பத்தையும் வளமாக வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது பனிஷ்மெண்ட் டேட்டு.
ஜட்ஜ்மெண்ட் டேட்டாகத்தான் விளங்கப் போகின்றது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கின்றேன். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, என் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தண்டனை என்பது இந்த 1.5 ஆண்டு காலத்திலே அவர்களுக்கு விதிக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு வகையிலே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பலருக்கு பல விதமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, அனைத்தும் இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதுபோல தட்டு நிறைய உணவுகள் இருந்தும் உணர முடியாத சூழ்நிலை உருவாகலாம். அதுபோல பல பேர் இல்லாமலே போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. பலர் பதவியை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது, தண்டிக்கப்பட சூழ்நிலை இருக்கின்றது. இப்படி பல வகையிலே ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தகுந்தாற்போல் தண்டனை உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருப்பினும் எந்த ஒரு பாவ வினைக்கும் மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கின்ற பொழுது இந்த கிரகங்கள் நம்மளுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும் என்பதிலே நான் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதனால் நாம் சரணாகதி அடைய வேண்டிய இடம் இந்த ராகு கேதுவின் பாதங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ராகு கேது பயிற்சியிலே நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த 1.5 ஆண்டு காலங்கள் இந்த ராகு கேதுவை நீங்கள் விடாமல் போற்றி வந்தால் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை நான் ஏன் உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிறேன் என்றால், நீங்கள் பாதிக்கப்பட்ட பின்பு எதனால் பாதிக்கப்பட்டோம் என்றே உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். எதற்காக நாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், எதற்கு இது நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் இந்த இடையூறு நம்மளுக்கு வந்தது என்றே உங்களுக்கே தெரியாது. அது எல்லாம் நடக்கும். அதை ஏன் நடக்கின்றது இப்போ நான் முன்பே சொல்லிவிட்டேன். அதனால் வருவதற்கு முன் காத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது என்பதால் நான் கூறியிருக்கின்றேன். பயன்படுத்தி நீங்கள் அதில் வெற்றி பெறுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் என்னிடத்திலே நிறைய பேர் நான் சொன்ன ஜாதகங்களை கவனித்து அதை ஃபாலோ பண்ணி செய்து வருகின்றார்கள். இருந்தாலும் என்னிடத்தில் போன் செய்து என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்கின்றது சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். அந்த ராசி பலனைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நான் சொல்வதை கவனமாக வீடியோவிலே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த மாதங்களை சொல்வதையெல்லாம் நீ கவனமாக கேட்டுக்கொண்டு வந்தால் பிரச்சனைகள் அண்டாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்களை அதிகமாக சந்தோஷ வார்த்தைகளை நினைத்து சந்தோஷப்படுத்தி அதன் மூலியமாக குளிர்காய்பவன் அல்ல. உங்களை உள்ள பிரச்சனைகளை சொல்லி உங்களை காப்பாற்றி நீங்கள் காப்பாற்றப்பட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியம் என்னை சாரும். அதனால் தான் நான் இதை கூறிக்கொண்டு வருகின்றேன். அதனால் தயவு செய்து சொல்வதை கவனமாக கேட்டு நடந்து கொள்வது என்பது உங்களுக்கு கடமையாகும். அதே போல் கமெண்ட் பாக்ஸிலே என்னிடத்திலே டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்துவிட்டு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு தயவுசெய்து சொல்லிக் கொள்கின்றேன். எனக்கு நேரமின்மையின் காரணமாகவும் வேலைப்பளு அதிகமாக இருப்பதாலும் என்னால் அதனிலே கருத்து கொள்ள முடியவில்லை. தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வீடியோக்களில் வருகின்ற ராசி பலன் தொகுப்பை கவனமாக பார்த்து வழி நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதே போன்று என்னிடத்தில் ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் என்னிடத்திலே ஃபோன் செய்து வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பி ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். காணிக்கை என்னவென்று நான் சொல்கின்றேன், அதை அனுப்பி நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் மூலியமாக நான் அனுப்புகின்ற அந்த வாய்ஸ் மெயிலை கேட்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் இந்த மாதத்திலே எந்த நேரத்திலே வருகின்றது என்பதை நான் சொல்கின்றேன். தனுசு ராசி நண்பர்களுக்கு வருகின்ற 17ஆம் தேதி காலை 8:06 முதல் 19ஆம் தேதி காலை 8:30 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.